சரி, இரண்டு முக்கோணிகள் தரப்பட்டுள்ளது. அதுல நம்ம வந்து பக்கம் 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 அந்த நிபந்தனையில இவ்வாறு ஒருங்கிசைறது அப்படின்றத நிறுவி எடுக்க போறோம். முதலாவது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த இரண்டு முக்கோணிகள்ல நம்ம ஒருங்கிசைவை காட்ட போறோம்ன்ற விஷயம் எழுதணும் தானே. அதை எழுதி கொள்வோம். முக்கோணி ஏபிசி இப்படிதான் எழுதணும். சரியா? முக்கோணி ஏபிசி கமா முக்கோணி எக்ஸ் ஒய் ஜெட் இல் எக்ஸ் ஒய் ஜெட் இல் ஏபிசி கமா எக்ஸ் ஒய் ஜெட் இல் யார் யார் சமன்? சமனான விடயங்களை ஆர்டரா எழுதிக்கோமா. முதல்ல நம்ம எழுதுவோம் ஏபி சமன். சரியா? ஏபி இந்த பக்க நீளம் சமனாக இருக்கிறது. இந்த ஏபி வந்து சமனாக இருக்கிறது எக்ஸ்இசட்டுக்கு சமன் எக்ஸ்இசட். அதற்குரிய காரணம் என்ன? கேள்வியிலேயே தந்திருக்கிறாங்க. தரவு அப்படின்னு எழுதணும். ஏபி சமன் எக்ஸ்இசட், இதற்குரிய காரணம் வந்து தரவு அப்படின்னு எழுதி கொள்ளணும். அதே மாதிரி இரண்டாவது ஏசி, ஏசினா அந்த ரெண்டு கோடு போட்டிருக்கிற பக்கம், அது வந்து இந்த பக்க நீளத்துக்கு சமனா இருக்கும். ஏசி சமன் Y Z, Y Z. இதற்குரிய காரணமும் தரப்பட்டுள்ளது. இதற்குரிய காரணம் இந்த இரண்டு கோடுகள் எழுதப்பட்டுள்ள பக்கம். சரியா? ஏசி சமன் Y Z, அதற்குரிய காரணம் தரவுல தரப்பட்டுள்ளது. சரியா? தரவில் தரப்பட்டுள்ளது. ரெண்டு பக்கங்கள் கா காட்டிட்டோம். மூன்றாவது பக்கம் எது? பிசி. சரியா? பிசி இந்த பக்கம் தான் இவருக்கு சமன். இதுவுமே தரவுல தந்துட்டாங்க. அப்ப டிரெக்டா நம்ம எழுதிடலாம். பிசி சமன் எக்ஸ் ஒய், பிசி சமன் எக்ஸ் ஒய், இதுவுமே தரவில் தரப்பட்டுள்ளது. தரவில் தரப்பட்டுள்ளது. பாருங்க, இந்த முக்கோணி ஏபிசி முக்கோணின்ற மூன்று பக்க நீளங்கள் B sorry X Y Z முக்கோணின்ற மூன்று பக்கங்களுக்கு சமன்னு நம்ம காட்டிட்டோம். ஏபி எக்ஸ்இசட்டுக்கு சமன் தரவு, ஏசி ஒய்செட்டுக்கு சமன் அதுவும் தரவு, பிசியும் எக்ஸ்ஒயும் சமன் தரவு. ஆகவே இதற்கு அடுத்து பாருங்க, மூன்று நிபந்தனைகள். நம்ம ரெண்டு முக்கோணிகள் ஒருங்கி செய்யணும்னா மூன்று நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்படணும். சரியா? மூன்று நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்படணும். ஆகவே அந்த மூன்று நிபந்தனைகள் இதுக்கு அடுத்து இந்த முக்கோணிகள் ரெண்டும் ஒருங்கி சேர்த்துன்னு காட்ட போறோம். முக்கோணி ஏபிசி, முக்கோணி ஏபிசி ஒருங்கிசைவு, ஒருங்கிசைவை காட்டுறதுக்கு சர்வசமன் அப்படின்ற ஒரு விடயம் பயன்படுத்துறோம். சர்வசமன் நார்மலா சமன்னு நம்ம யூஸ் பண்ணுவோம் தானே. இந்த சமன் மானியே மூன்று கோடுகள் வந்தா சர்வசமன் அப்படின்னு சொல்றோம். இந்த சர்வசமன் மூலமா தான் நம்ம ஒருங்கிசைவை காட்டுவோம். முக்கோணி ஏபிசி ஒருங்கிசைவு. சரியா? இது சமன் இல்ல, இது ஒருங்கிசைவு. ஒருங்கிசைவு முக்கோணி X Y Z, X Y Z. இதற்குரிய காரணத்தை நீங்க பிராக்கெட்ல எழுதி காட்டணும். கட்டாயம் காரணம் எழுதணும். பக்கம் பக்கம் பக்கம், இதுதான் அதற்குரிய காரணம். சரியா? பக்கம் பக்கம் பக்கம், இவ்வாறு தான் முக்கோணிகளின் ஒருங்கிசைவு எழுதி காட்டணும். இலகுவானதுதான். சரியா? பக்கம் பக்கம் பக்கம்னா யாதாயினும் மூன்று பக்கம் இன்னொரு மூன்று பக்கத்துக்கு சமன்னு அதற்குரிய ரீசன்ஸ் எழுதி இந்த ரெண்டு முக்கோணிகளும் ஒருங்கிசைது அப்படின்றத காரணத்தோட நம்ம எழுதினோம்னா சரி. எந்த நிபந்தனையின் கீழ் ஒருங்கிசைது அப்படின்றதையும் நம்ம எழுதி காட்டணும். இதற்கு அடுத்து இன்னொரு முக்கியமான விடயம், ஒருங்கிசைவு இவ்வளவுதான். ஒருங்கிசைவுக்கு அடுத்து நம்ம செய்ய போற நிறுவல்களுக்கு இன்னொன்னு விஷயம் தேவை. சரியா? அந்த விடயத்தையும் நான் உங்களுக்கு தொடர்ச்சியா சொல்லி தந்துடுறேன், அப்ப இலகுவா இருக்கும். சரியா? இதுக்கு அடுத்து என்ன போறோம்னா, ஒருங்கிசைவான முக்கோணிகளில் எஞ்சிய ஒத்த உறுப்புகள் சமன்னு ஒரு விடயம் இருக்கு. பாருங்க, அந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் எழுதிட்டு சொல்லித்தரேன். ஒருங்கிசைவான முக்கோணிகளில் ஒருங்கிசைவான முக்கோணிகளில் எஞ்சிய ஒத்த உறுப்புகள் சமன். என்ன இந்த ஒத்த உறுப்புகள்னா நான் உங்கள்கிட்ட சொன்னேன் ஆல்ரெடி. முக்கோணிகளின் ஒருங்கிசைவுனா என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த முக்கோணியை சரியா அந்த ஓரியன்டேஷனுக்கு ஏத்த மாதிரி இதை பாருங்க, இதை அப்படியே திருப்பி கொண்டு வந்து இது மேல அதுக்கேத்த மாதிரி இந்த சமனான பக்கம் இதனோட மேற்பொருந்தணும், இது இவரோட மேற்பொருந்துற மாதிரி பெர்ஃபெக்டா வைத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம ஒருங்கிசைதுன்னு நிறுவிட்டோம் தானே. ஆல்ரெடி கரெக்டா கொண்டு வந்து மேற்பொருந்துற மாதிரி வைத்தீங்கன்னா பெர்ஃபெக்டா இருக்கும். பெர்ஃபெக்டா இருக்கும்போது என்ன நடக்கும்னா மூன்று பக்க நீளங்களும் சமன்னு ஓகே. முக்கோணிகள்னா மூன்று பக்க நீளங்கள் மட்டும் இல்லையே, முக்கோணில வந்து மூன்று பக்கங்களும் மூன்று கோணங்களும் இணைந்த ஒரு பல்கோணி தான் முக்கோணி. மூன்று பக்க நீளங்கள் ஏனைய மூன்று பக்க நீளங்களுக்கு சமன்னு நம்ம நிறுவிட்டோம். அதே மாதிரி கோணங்களும் சமனா இருக்கும். ஒருங்கிசைவான முக்கோணி தானே, ஆகவே மூன்று பக்க நீளங்களும் மூன்று கோணங்களும் சமனா இருக்கும். சரியா? மூன்று கோணங்களும் எஞ்சிய ஒத்த உறுப்புகள். இந்த கோணமும் இந்த கோணமும் சமனமா இருக்கும், சமனா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சமனா இருக்காது. எஞ்சிய ஒத்த உறுப்புகள், ஒத்த உறுப்புகள்னா என்னென்ன பாருங்க, இந்த ஒரு கோடு போடப்பட்டுள்ள பக்கத்துக்கும் இரண்டு கோடுகள் போடப்பட்டுள்ள பக்கத்துக்கும் இடையிலுள்ள கோணம், இதுல அதற்குரிய ஒத்த கோணம் எது அப்படின்னா ஒத்த உறுப்பு, ஒத்த உறுப்பு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதற்கு பொருத்தமான உறுப்பா இருக்கணும். சும்மா கொண்டு வந்து இந்த இடத்தை இங்க வைத்தீங்கன்னா அது இப்படி வரும் இந்த முக்கோணி. சரியா? இந்த மாதிரி வரும், அது ஒருங்கிசையாது. அதனால இதற்குரிய ஒத்த உறுப்பை கண்டுபிடிக்கணும். இது ஒரு கோடு போட பக்கத்துக்கும் இரண்டு கோடுகள் போடப்பட்ட பக்கத்துக்கும் இடையிலுள்ள கோணம், இங்கேயும் பாருங்க ஒரு கோடு போடப்பட்டுள்ள பக்கம் எது, இந்த இந்த பக்கம், இதற்கும் ரெண்டு கோடுகள் போடப்பட்டுள்ள பக்கத்துக்கும் இடையில் உள்ள கோணத்துக்கு சமனா இருக்கும். இதுதான் இதற்குரிய ஒத்த உறுப்பு. ஆகவே பிஏசி இந்த கோணம் பிஏசி கோணம் சமனாக இருக்கும் எக்ஸ் சமனாக இருக்கும் எக்ஸ் Z ஒய்க்கு சமனாக இருக்கும். இதற்கு காரணம்னா எழுத தேவையில்லை, ஆல்ரெடி நம்ம ஒருங்கிசைதுன்னு எழுதிட்டோம் தானே. ஆகவே ஆல்ரெடி பக்கம் பக்கம் பக்கத்தை வைத்து நம்ம ஒருங்கிசைவு காட்டணும். பக்கம் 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 சமனா இருந்தாலும் எஞ்சிய ஒத்த உறுப்புகளும் சமனாதான் இருக்கும். ஒரு கோடு போடப்பட்ட பக்கத்துக்கு இரண்டு கோடு ப- போடப்பட்ட பக்கத்துக்கும் இடையிலுள்ள கோணமும் இந்த கோணமும் சமனா இருக்கும். அதே மாதிரி பார்ப்போம், ஒரு கோடு போடப்பட்டுள்ள பக்கத்துக்கும் இந்த மூன்று கோடுகள் மூன்று கோடுகள் மாதிரி போட்டிருக்கோம் தானே, இதற்கும் இடைப்பட்டுள்ள கோணம் இங்கேயும் ஒரு கோடு போடப்பட்டுள்ள பக்கத்துக்கும் மூன்று கோடுகள் போடப்பட்டுள்ள பக்கத்துக்கும் இடைப்பட்ட கோணம், சரியா? இடைப்பட்ட இதற்குரிய ஒத்த உறுப்பு இதற்கு சமனாக இருக்கும், இதற்கு சமனாக இருக்கும். அது எழுதலாம் நம்ம ஏபிசி கோணம் ஏபிசி சமன் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா Y X Z Y X ஜெட்டுக்கு சமனா இருக்கும். பாருங்க, இந்த முனையில Y X ஜெட்னு எழுதலாம் அல்லது Z X ஒய்னு எழுதலாம், ரெண்டுமே ஒண்ணுதான். Y X Z or Z X Y இரண்டுமே ஒண்ணுதான். இதற்குரிய ஒத்த உறுப்பு இவரு. அதே மாதிரி மூன்றாவது பார்ப்போம். இந்த கோணம் இரண்டு கோடுகள் போடப்பட்டுள்ள பக்கத்துக்கும் மூன்று கோடுகள் போடப்பட்டுள்ள பக்கத்துக்கும் இடைப்பட்ட கோணம். இரண்டு கோடுகள் போடப்பட்டுள்ள பக்கத்துக்கும் பாருங்க இந்த பக்கத்துக்கும் மூன்று கோடுகள் போடப்பட்டுள்ள பக்கத்துக்கும் இடைப்பட்ட கோணம் இதற்கு சமனா இருக்கும். யார் இந்த கோணம்? அந்த கோணத்தினுடைய பெயரையும் எழுதி கொள்வோம். ஏசிபி. ஏசிபி கோணம் சமனாக இருக்கும் எக்ஸ் ஒய் ஜெட் கோணத்திற்கு, எக்ஸ் ஒய் ஜெட் கோணத்திற்கு, எக்ஸ் ஒய் ஜெட் கோணத்திற்கு. இவ்வாறு தான் ஒருங்கிசைவு நம்ம காட்டிட்டாலும் ஒருங்கிசைவுல வந்து யாதாயினும் மூன்று உறுப்புகள் தானே சமன்னு காட்டியிருப்போம். எஞ்சிய மூன்று உறுப்புகள், முக்கோணில மொத்தமா ஆறு உறுப்புகள் இருக்கு, மூன்று பக்கம் மூன்று கோணம். எஞ்சியதையும் நம்ம சமன்னு ஒருங்கிசைவு முடிந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி நமக்கு எழுத தெரியணும், சரியா? எல்லா நேரத்திலையும் அது கேட்க மாட்டாங்க. சம்டைம்ஸ்ல நமக்கு அது கேட்கப்படும் சந்தர்ப்பங்கள்ல நமக்கு அது வந்து முழுமையா எழுதக்கூடியதாக இருக்கணும், சரியா? ஒருங்கிசைவான முக்கோணிகளில் எஞ்சிய ஒத்த உறுப்புகள் சமன். எப்படி கண்டுபிடிச்சேன்? இந்த இரண்டு ஒரு கோடு போடப்பட்டுள்ள பக்கத்துக்கும் இரண்டு கோடுகள் போடப்பட்டுள்ள பக்கம் அந்த பக்க நீளத்தை அடையாளப்படுத்திக்குவோம். அதற்கு இடைப்பட்ட கோணமும் இங்கேயும் அதற்கு இடைப்பட்ட கோணத்திற்கு சமனா இருக்கும். அதை நான் எழுதி இருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு கோடு மூன்று கோடு, இதற்கு இடைப்பட்ட கோணமும் ஒரு கோடு மூன்று கோடு, பக்க நீளம் தெரியும் தானே சமன், அதை வைத்து அடையாளப்படுத்தி கண்டுபிடித்தோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல பாருங்க, இரண்டு கோடு மூன்று கோடு, இதற்கு இடைப்பட்ட கோணமும் இரண்டு கோடு மூன்று கோடு, இதற்கு இடைப்பட்ட கோணமும் சமனாக இருக்கும். இவ்வாறு தான் ஒருங்கிசைவான முக்கோணிகள்ல எஞ்சிய ஒத்த உறுப்புகள் சமன்னு எழுதி காட்ட முடியும்.